சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டொரின் புஷ்பராஜா. அந்த வகையில் மத்திய கிழக்கில் பதட்டம் நிலவுவதால் ஈரான் மற்றும் இஸ்ரேல் நிதானத்தை கடைபிடிக்குமாறு ரஷ்யா நாடுகளையும் கண்டித்துள்ளது. இம்மாத தொடக்கத்தில் சிரியாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரான் துணை தூதரகம் சேதமடைந்தது. அத்துடன் ஈரானின் IRGC உறுப்பினர்கள் 7 பேர் மரணம் அடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரான் ராணுவத்திற்கு ஏற்பட்ட பேரிழப்பாக இதை கருதுவதாக கூறினார். மேலும் உலகெங்கிலும் உள்ள இஸ்ரேலிய தூதரகங்களுக்கு இனி பாதுகாப்பு என்பதே இருக்கப் போவதில்லை என தெஹ்ரானில் பேசிய மேஜர் ஜெனரல் ஜக்ஜா ரஹீம் சபாவி குறிப்பிட்டார். இந்த நிலையில் மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றங்களுக்கு இடையில் ஈரான் மற்றும் இஸ்ரேல் நிதானத்தை கடைபிடிக்குமாறு ரஷ்யா தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் கூறுகையில், ஏற்கனவே ஸ்திரத்தன்மை அல்லது முன்கணிப்புக்கு பரிசளிக்கப்படாத பிராந்தியத்தை சீர்குலைக்காமல் இருக்க அனைவரும் நிதானத்தை கடைபிடிப்பது மிகவும் முக்கியம் என்றார். அத்துடன் இரண்டு பரம எதிரிகளுக்கு இடையில் சாத்தியமான மத்தியஸ்தராக ரஷ்யா அனுப்பப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். முன்னதாக காசாவில் தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேலின் நடத்தையை ரஷ்யா கண்டித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்ச்சியாக இங்கிலாந்து வெளியுறவு அமைச்சர் ஈரான் வெளியுறவு அமைச்சரை தொலைபேசியில் அழைத்து இஸ்ரேலை தாக்க வேண்டாம் என்று ஈரானுக்கு வலியுறுத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை இங்கிலாந்து மற்றும் அமெரிக்கா கண்டிக்கவில்லை என்றும் ஈரான் வெளியுறவு அமைச்சர் இதன்போது பதில் கூறியுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்கள் இனப்படுகொலையை எதிர்கொண்டுள்ளதாக தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். 70 ஆண்டுகளுக்கு மேலாக பாகுபாடு, ஒடுக்குமுறை மற்றும் நிறவெறிக்கு பிறகு காசா பகுதியில் உள்ள பாலஸ்தீனியர்கள் இப்போது இனப்படுகொலை எதிர்கொண்டுள்ளனர் என்று தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ராமபோசா தெரிவித்துள்ளார். தலைநகர் பிரிட்டோரியாவிற்கு அருகிலுள்ள லாடியத்தில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் ஈத் தொழுகைக்காக கூடியிருந்த நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்களிடம் ஆற்றிய உரையின் போது தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தென்னாப்பிரிக்க அரசாங்கம் இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்தில் காசா மீதான தாக்குதல்களில் இனப்படுகொலை செயல்கள் என்று குற்றம் சாட்டி வழக்கு தொடர்ந்தது. இஸ்ரேல் குற்றச்சாட்டை மறுக்கின்றது. இனப்படுகொலை செயல் இல்லை என்றால் நிலம், கடல் மற்றும் வான்வழியிலிருந்து பொதுமக்கள் மீது கண்மூடித்தனமான குண்டுவீச்சை இஸ்ரேல் மேற்கொள்ள வேண்டும் மற்றும் காசாவில் உள்ள அனைத்து பாலஸ்தீன மக்களையும் கட்டாய இடப்பெயர்ச்சிக்கு உட்படுத்துவதும் வேண்டுமென்றே பட்டினி கிடக்க வைப்பதும் ஒரு இனப்படுகொலை செயல் அல்லவா என்று பல கேள்விகளை எழுப்பியுள்ளார். உலகின் கண்களுக்கு முன்பாக ருவாண்டா இனப்படுகொலை வெளிப்பட்டு 30 வருடங்கள் நிறைவடைகின்றது. மேலும் 1 மில்லியன் மக்கள் கொல்லப்பட்டதை தடுக்க எதுவும் செய்யப்படவில்லை. பாதிக்கப்பட்டவர்களின் இனம், இனம், மதம் அல்லது அரசியல் நம்பிக்கைகளை பொருட்படுத்தாமல் எங்கள் வாழ்நாளில் மற்றொரு இனப்படுகொலை நிகழ்த்தப்படுவதால் நாங்கள் எங்கள் கைகளை கட்டிக்கொண்டு உட்கார்ந்திருக்க மாட்டோம் என்று ஜனாதிபதி மேலும் கூறியுள்ளார். காசா போர் தொடங்கியதிலிருந்து போரை நிறுத்துவதற்காக இஸ்ரேல் மீது சர்வதேச மகரத்தின் வழக்கு தொடர்ந்தது தென்னாப்பிரிக்கா. இருப்பினும் இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதல் தொடர்ந்த வண்ணமே உள்ளது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் கமாஸின் எஞ்சியிருக்கும் பெரும்பாலான கைதிகள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக அமெரிக்கா அஞ்சுகின்றது. வால் ஸ்ட்ரீட் ஜெர்னலின் அறிக்கையின்படி காசாவில் எஞ்சியிருக்கும் கமாஸின் கைதிகளில் பெரும்பாலானவர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள் அஞ்சுகின்றனர். கமாஸ் அக்டோபர் 7 அன்று இஸ்ரேல் மீது அதன் தாக்குதலை தொடங்கிய போது வெளிநாட்டினர் உட்பட 220 பேரை கடத்தி சென்றது. ஒரு சுருக்கமான போர் நிறுத்தத்திற்கு பிறகு இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த பாலஸ்தீனியர்களுக்கு ஈடாக சிலர் விடுவிக்கப்பட்டதை கண்டனர். டஜன் கணக்கானவர்கள் அங்கேயே இருப்பார்கள் என்று கருதப்படுகின்றது. சுமார் 34 கைதிகள் இறந்ததாக இஸ்ரேல் மதிப்பிடுகின்றது. ஆனால் வியாழனன்று ஜெர்னல் சில அமெரிக்க அதிகாரிகள் அந்த எண்ணிக்கை 2 மடங்கு அதிகமாக இருக்க வேண்டும் என்று நம்புகின்றார்கள். இது ஒரு புதிய போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான முயற்சிகளை சிக்கலாக்கும். அடையாளம் காணப்படாத புலனாய்வு வட்டாரங்கள் கைதிகளில் சிலர் கமாஸின் தாக்குதலில் ஏற்பட்ட காயங்களால் இறந்ததாகவும் மற்றவர்கள் நோய்வாய்ப்பட்டதாகவும் தெரிவித்தனர். பிரதேசத்தின் மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தியதில் சிலர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று அறிக்கை கூறுகின்றது. இறுதியாக கட்டுமான பணிகளுக்காக இந்தியாவிலிருந்து 6000 தொழிலாளர்கள் வரவுள்ளதாக இஸ்ரேல் தகவல் அளித்துள்ளது. இஸ்ரேல் கமாஸ் இடையே 6 மாதங்களுக்கு மேலாக போர் நடந்து வருகின்றது. இந்த போர் காரணமாக இஸ்ரேலில் வேலை பார்த்து வந்த பெரும்பாலான வெளிநாட்டு தொழிலாளர்கள் அந்த நாட்டை விட்டு வெளியேறிவிட்டனர். இதனால் அங்கு தொழிலாளர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏப்ரல் மே மாதங்களில் இந்தியாவிலிருந்து 6000 கட்டுமான தொழிலாளர்கள் இஸ்ரேலுக்கு அழைத்து வரப்பட உள்ளதாக அந்த நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இஸ்ரேல் அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறுகிய காலத்தில் கட்டுமானத்துறைக்காக அதிக எண்ணிக்கையிலான வெளிநாட்டு தொழிலாளர்கள் இஸ்ரேலுக்கு வருகின்றார்கள். பிரதமர் அலுவலகம், நிதி அமைச்சகம் மற்றும் கட்டுமான மற்றும் வீட்டு வசதி அமைச்சகத்தின் கூட்டு நிதியின் மூலம் கட்டுமான தொழிலாளர்கள் வாடகை விமானங்கள் மூலம் இஸ்ரேலுக்கு அழைத்து வரப்படுகின்றனர். ஏப்ரல் மே மாதங்களில் இந்தியாவிலிருந்து 6000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் அழைத்து வரப்பட உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.